seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்களும் பரபரப்பான ஐரோப்பிய நிலவரங்களும் காத்திருக்கின்றன. அறுவடை காலத்தில் எலிக்கு 5 பொஞ்சாதியாம் என ஒரு வேடிக்கை பழமொழி உண்டு. அந்த வேடிக்கை பழமொழி போல மன்னார் காற்றாலை திட்டம் என்ற அறுப்பு காலத்தை மையப்படுத்தி தினிசு தினிசான நகர்வுகள் எல்லாம் வருகின்றன. நெல் அறுவடை காலத்தில் வயலில் கும்மாளம் அடிக்கும் எலிகளுக்கு அதிக லாபங்கள் இருப்பதையே அறுப்பு காலத்தில் எலிகளுக்கு 5 பெண்டாட்டிகளாம் என்ற பழமொழியின் கருத்தியல் இருக்கின்றது. இப்போது மன்னார் காற்றாலை திட்டத்தை எதிர்க்கும் போராட்டங்களுக்கும் எதிரான போராட்டங்கள் தலையெடுக்கும் தினிசான நிகழ்வுகள் எல்லாம் வரும் நிலையில் திடீர் போராட்டக்காரர்கள் மல்லாவியிலிருந்து உணவு பணம் கொடுத்து அழைத்து வரப்பட்டார்கள் என்ற பதில் குற்றச்சாட்டுகளும் வந்துவிட்டன. ஏற்கனவே மன்னார் காற்றாலை திட்டத்தை எதிர்க்கும் போராட்டங்களில் கிறிஸ்தவ மதகுருமார் அதிகம் பங்கெடுப்பதால் அதனை ஒரு மத முறுகலாக மாற்றும் வகையிலான தினிசு நகர்வுகளும் தலையெடுக்க இப்போது போராட்டத்திற்கே எதிர்போராட்டம் என்ற நிலைமையும் வந்துவிட்டது. இதற்கிடையே மன்னார் காற்றாலை விடயத்தில் வெளியே கசிந்த ஆவணங்கள் என்ற அடிப்படையில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகள் மற்றும் மத நிறுவனங்களுக்கு இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து அரையாண்டு காலப்பகுதி வரை தொடர்பாடப்பட்ட சில கடிதங்களும் வெளிவந்துள்ளன. இந்த கடிதங்களை நோக்கும் போது காற்றாலை அமைக்கும் பகுதியை அண்மித்து இயங்கும் சில அமைப்புகளுக்கு காற்றாலையை நிர்மாணிக்கும் நிறுவனம் நிதி உதவியை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் இருந்ததான விடயங்களை மையப்படுத்திய சர்ச்சைகள் வருகின்றன. அதாவது மன்னாரில் காற்றாலையை நிர்மாணிக்கும் நிறுவனத்திடமிருந்து நிதி உதவியை கோரிய 20 அமைப்புகளில் 18 அமைப்புகள் கிறிஸ்தவ சபைகளின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் அமைப்புகள் என்ற வகையில் இந்த தினிசு சர்ச்சை வெளியாகின்றது. அதாவது இதனை ஒரு மத சிக்கலாக மாற்ற முனையும் தரப்புகள் கிறிஸ்தவ மதகுருமாரின் போராட்ட ஆதரவுக்கு சில சுயநல அரசியலை முத்திரையிட தலைப்படுகின்றார்கள். ஆனால் ஏற்கனவே மன்னார் தீவில் காற்றாலைகள் அமைக்கப்பட்ட பின்னர் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து கடந்த 6 வருடங்களாக காற்றாலை நிர்மாணிக்கப்பட்ட பகுதிக்கு அருகிலுள்ள மக்கள் குரலை எழுப்பி வருவதால் இப்போதுதான் இந்த எதிர்ப்பு வருவதான முத்திரையிடல் அபத்தமாகவே தெரிகின்றது. 2020 மன்னாரில் ஆரம்பிக்கப்பட்ட காற்றாலை திட்டத்தில் நறுவிலிக்குளம் பகுதியில் ஏற்கனவே 36 காற்றாலைகள் இயங்கி வருகின்றன. இவையாவும் ஸ்ரீலங்கா மின்சார சபையின் கட்டுப்பாட்டில் உள்ளன. இது நீங்கள் ஏற்கனவே அறிந்த விடயம். இலங்கை தீவை பொறுத்தவரை கடல் வளம், விவசாயம், பனை உற்பத்தி ஆகிய மூன்று பொருளாதார வகிபாகத்தை கொண்டது மன்னார் தீவு. அந்த தீவில் தற்போது சுமார் 75,000 மக்கள் தான் வசித்து வந்தாலும் அந்த தீவை அண்டிய காற்றோட்டமானது காற்றாலை மின் திட்டத்திற்கு மிக பங்களிப்பதால், இல்லையென்றால் இலங்கை தீவில் மிக உயர்ந்த தரத்தில் காற்று வீசும் ஒரு இடமாக மன்னார் தீவு அடையாளப்படுத்தப்படுவதால் அந்த தீவை மையப்படுத்திய காற்றாலை திட்டங்களுக்கு ஒரு ஆர்வம் இருப்பதை அவதானிக்க முடிகிறது. ஆனால் இங்கு சிக்கல் என்னவென்றால், ஏற்கனவே இயங்கும் காற்றாலைகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து நறுவிலிக்குளம் பகுதி மற்றும் அதற்கு அருகிலுள்ள அயல் கிராமங்களில் வாழ்ந்த மக்கள் கனதியான அறிக்கையிடலை செய்துள்ளதால் தான் இப்போது காற்றாலை திட்டத்தின் இரண்டாம் கட்டம் சர்ச்சை பேசுபொருளாக மாறியுள்ளது. அதாவது ஏற்கனவே உள்ள காற்றாலைகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து மக்கள் கரிசனை கொண்டுள்ள நிலையில் புதிய திட்டங்களால் எதிர்காலத்தில் அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய அபாயங்கள் குறித்த விழிப்பு நிலை இங்கு முன்வைக்கப்படுவது யதார்த்தமான ஒரு விடயம் என்பதால் இந்த காற்றாலைகளால் ஏற்படும் பாதிப்பு குறித்து அந்த மக்களால் முன்வைக்கப்பட்ட வினாக்களுக்கு விடைகள் வழங்கப்பட வேண்டுமே தவிர, இதற்கும் அப்பால் எங்கே இருந்து உணவையும் பணத்தையும் கொடுத்து போலி போராட்டக்காரர்களை களம் இறக்குவது இதற்குரிய தீர்வை ஒருபோதும் வழங்கிக் கொள்ளவே மாட்டாது. எதிர்கட்சியாக இருக்க போது இதே காற்றாலை திட்டத்தை எதிர்த்த அனுர தரப்பு இப்போது ஆட்சியில் இருப்பதால் இந்த திட்டத்தை ஆதரிக்கும் வகையில் அவர்களும் ஒரு யூவடிவ திருப்பத்தை எடுத்து விட்டமையும் ஒரு முக்கியமான விடயம். இதனால் தான் அரசு தரப்பின் ஆதரவில் தான் இப்போது காற்றாலை ஆதரவு போராட்டங்களுக்கு எதிரான போராட்டங்கள் முளைப்பதான ஐயங்களும் கிசுகிசுக்களும் வருகின்றன. ஏற்கனவே தமிழர் தரப்பில் இருக்கும் வாத பிரதிவாதங்கள் போதாதன இப்போது மன்னார் காற்றாலை திட்டம் மன்னாருக்கு இல்லையென்றால் தமிழர் தாயத்துக்கு ஒரு வரமா அல்லது சாபமா என்ற வகையில் புதிய வாத பிரதிவாதங்கள் வலுத்து வருகின்றன. இதற்குள் விஞ்ஞான விளக்கங்கள், அஞ்ஞான விளக்கங்கள் எல்லாமே இருக்கின்றன. பசுமை சக்தியின் உருவாக்கத்தை பொறுத்தவரை காற்றாலை மற்றும் சூரிய சக்தி மூலமான மின்சார உற்பத்தி திட்டங்களுக்கு முக்கியமான வகிவாகம் இருக்கின்றது. இது இலங்கை தீவுக்கு மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியில் பூகோள ரீதியில் நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயம். ஆகையால் தமிழர் தாயகத்திலும் இவ்வாறான பசுமை சக்தி திட்டங்கள் அவசியமானதுவை என்பதை யாரும் மறுத்துரைத்துக் கொள்ள முடியாது. அந்த வகையில் காற்றாலைகள் மற்றும் சூரிய ஒளி முன்திட்டங்கள் தமிழர் தாயகத்துக்கும் அவசியமானவை. ஆயினும் எங்கே அவற்றை அமைத்துக் கொள்வது என்ற விடயத்தில் தான் இங்கு கேள்வி எழுப்பப்படுகின்றது. மன்னார் காற்றாலைகளை பொறுத்தவரை அங்கு காற்றாலைகளே வேண்டாம் என்பது அல்ல இங்கு முன்வைக்கப்படும் விடயம். மாறாக மன்னார் பிரதேசத்தின் சூழலியல் ஆபத்துக்களை முதன்மைப்படுத்தி சூழலியலாளர்கள் குறிப்பிடும் விடயங்களுக்கு நிச்சயமாக விடைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த நிலையில் காற்றாலைக்கு ஆதரவான வலிந்த விளக்கங்கள் தமிழர் தரப்பிலும் தலையெடுக்கின்றன. தற்போது இந்த விளக்கங்களை மையப்படுத்தி காற்றாலை திட்டம் நல்லதா கெட்டதா என்ற வாத பிரதிவாதம் வலுத்து வருகின்றது. ஆனால் மன்னார் மண்ணின் புவியியல் அமைப்பையும் அதன் பொருளாதார முக்கியத்துவத்தையும் பார்த்தால் இந்த காற்றாலை திட்டங்கள் எதிர்காலத்தில் உள்ளதும் போச்சடா நொல்லை கண்ணா என்ற ஒரு நிலைமையை மன்னாருக்கு ஏற்படுத்திவிடக் கூடாது, உருவாக்கிவிடக் கூடாது என்ற முன்னெச்சரிக்கைகளுக்கு பலமான ஒரு வகிவாகம் இருப்பதால் மன்னார் மக்களுக்கு இந்த காற்றாலை திட்டங்களில் நிச்சயமாக முறையான விடைகள் வழங்கப்பட வேண்டும். ஆயினும் மன்னார் வளைகுடாவின் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் இந்த பசுமை சக்தி திட்டங்கள் அங்கு அமைக்கப்பட்டால் அது வரவேற்கப்பட வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்துக்கள் இடமில்லை. தமிழ் மக்களை இரண்டு பிரிவுகளாக்கி மன்னார் காற்றாலையுடன் சேர்த்து சுழலவிடும் தந்திரங்கள் இப்போது தென்னிலங்கையிலிருந்தும் முளைவிடும் பின்னணியில் தெற்கின் முன்னைய ஆட்சியாளர்களுக்கும் பாதாள உலகுக்கும் இடையிலான தொடர்புகள் தினசரி அம்பலப்படுகின்றன. அந்த அம்பலங்களின் வரிசையில் முன்னாள் அரசு தலைவரான மஹிந்தவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக பதவி வகித்து கருடா சௌக்கியமாம் என கடந்த காலத்தில் தினாவட்டாக நடந்த கேர்னல் நெவில் வன்னியாராச்சி என்ற பாம்பும் தற்போது உள்ளே தூக்கி போடப்பட்டுள்ளது. டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்சவின் பரிந்துரையில் இராணுவ கேர்னல் தர பொறுப்பில் இருந்த இந்த அதிகாரிதான் முன்னர் மஹிந்த ராஜபக்ச அரசு தலைவராக இருந்தபோது மஹிந்தவுக்கு தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக பதவியில் இருந்தார். அந்த வேளை ராஜபக்சக்கள் தனக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்ற அடிப்படையில் அவர் முறைகேடாக பல சொத்துக்களை ஈட்டியதாக குற்றஞ்சாட்டப்பட்ட நிலையில் அவ்வாறாக சொத்துக்கள் சேர்க்கப்பட்ட வழிவகைகள் குறித்து அவரிடம் காரணம் வினவப்பட்ட போது அதற்கு அவர் முறையான காரணங்களை வழங்காத காரணத்தால் தற்போது அவர் உள்ளே தூக்கி போடப்பட்டுள்ளார். தங்காலை பகுதியில் இயங்கிய போதை சாம்ராஜ்யத்தின் பனிப்பாறை நுனிக்கு கீழ் உள்ள பாதாள உலகம் விரிவாக வெளிப்படும் நிலையிலும் 2012ஆம் ஆண்டில் கொழும்பில் இடம்பெற்ற ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் மரணம் தொடர்பான புதிய விசாரணைகள் குறித்து மஹிந்தவின் புதல்வன் நாமல் ராஜபக்ச தடுமாற்றம் அடைந்து பதற்றமடையும் பின்னணியிலும் மஹிந்தவின் முன்னைய தலைமை பாதுகாப்பு அதிகாரியின் கைது இடம்பெற்றுள்ளது. மஹிந்தவின் அரசு தலைவர் பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றிய மூவரால் தான் தாஜுதீன் கொல்லப்பட்டதாக முன்னர் நல்லாட்சிக்கால அமைச்சர் ராஜித சேனாரத்னா பரபரப்பான விடயங்களை கக்கிய நிலையில் தற்போது மஹிந்தவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி உள்ளே தூக்கப்பட்டமை தாஜுதீனின் வழக்கு தொடர்பான புதிய விடயங்களை அவரிடமிருந்து கறந்து கொள்ளும் அடிப்படையிலானதா என்ற புதிய ஐயங்களும் வந்துள்ளன. இந்த பின்னணியில் தான் தங்காலை போதை சாம்ராஜ்யத்தை மையப்படுத்தி மேலும் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 22ஆம் தேதி தங்காலை சீனிமோதர பகுதியில் 2 உடற்கலங்கள் மீட்கப்பட்ட பின்னர் இந்த தங்காலை போதை சாம்ராஜ்யம் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது.
இந்த போதை சாம்ராஜ்யத்தில் நேற்று வரை பல கைதுகள் இடம்பெற்றுள்ளன. தென்பகுதி கடலிலிருந்து கரைக்கு போதைப் பொருட்களை கொண்டு சென்ற பாதாள படையின் உரிமையாளரும் இப்போது கைது செய்யப்பட்டுள்ளார். புதிதாக இந்த விடயத்தில் கைது செய்யப்பட்டுள்ள அனைவருமே 50 வயதுக்கு மேற்பட்ட முகங்களாக இருப்பது இங்கு பாதாள உலகத்தின் வீரியத்தை வெளிப்படுத்துகின்றது. ஆனால் AKDR தரப்பு ராஜபக்சக்களின் தரப்பில் இவ்வாறு பூதக்கண்ணாடி வைக்க 2015ஆம் ஆண்டில் anura kumara dissanayake அமைச்சராக இருந்த காலத்தில் ஸ்ரீலங்காவின் உரக்கூட்டு தாபனத்தில் பணியாற்றியவரும் தற்போதைய எதிரி சக்தி அமைச்சருமான குமார ஜெயக்கொடி மீதான வளையம் இறுகு நிலையில் வந்திருக்கின்றது. குமார ஜெயக்கொடி 2015 உரக்கூட்டு தாபனத்தில் பணியாற்றிய போது அந்த கூட்டு தாபனத்துக்கு 8 மில்லியன் ரூபா நிதியை இழப்பாக வைத்ததாகவும் அதனை மையப்படுத்திய சில முறைகேடுகள் இருந்ததாகவும் முறையீடுகள் வரும் நிலையில் இந்த பழைய முறையீட்டை தென்னிலங்கை ஊடகங்கள் எவ்வாறு மோப்பம் பிடித்தன என்பது இப்போது AKDR தரப்புக்கும் சிக்கலான ஒரு விடயமாக மாறியுள்ளது. இந்த நிலையில்தான் அனுரவின் எரிசக்தி அமைச்சராக இருந்தாலும் குமார ஜெயக்கொடி மீது இலஞ்ச ஆணையகம் வழக்கு தொடர்வதற்கு முடிவு செய்தால் அவர் மீது நிச்சயமாக சட்ட நடவடிக்கையை தான் எடுப்பேன் என லஞ்ச ஆணையகத்தின் இயக்குனர் ஜெனரல் ரங்க திசாநாயக்க நேற்று பரபரப்பாக தெரிவித்த விடயமும் புதிய பதற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஒருவேளை அவ்வாறாக நடந்தால் சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலி AKDR தரப்பு அரசாங்கம் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் முதலாவது சம்பவம் ஸ்ரீலங்காவின் சட்டத்துறை வரலாற்றில் பதிவாக கூடும் என்பதால் தற்போது இந்த விடயத்தில் எதிர்க்கட்சிகள் கண் வைத்திருக்கின்றன. இந்த விடயம் ஆளும் தரப்புக்கும் ஒரு சவாலை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் AKDR தரப்புக்கு இப்போது ஏக்கடி மீதான குற்றச்சாட்டுகளை விட 2015 உரக்கூட்டு தாபனத்தில் அவர் செய்த முறைகேடுகளை மையப்படுத்திய விடயங்கள் எவ்வாறு ஊடகங்களுக்கு கசிந்து கொண்டன என்பதுதான் சிக்கலாக உள்ளது. சும்மாவா சொன்னார்கள், வல்லவனுக்கும் வல்லவன் வையகத்தில் உண்டென. ஏனென்றால் முன்னர் தாம் எதிர்கட்சியாக இருந்தபோது, இல்லையென்றால் JVP அமைப்பாக இருந்தபோது ஆளுந்தரப்பின் விடயங்களை எடுத்து அவற்றை வெளியிட்டு பெயர் வாங்கிய அதே அனுர தரப்புத்தான் இப்போது தமது தரப்பின் முறைகேடுகளை தேடி பிடிக்கும் வகையில் ஒரு நிலைமையை எதிர்கொள்வதால் வல்லவர்களுக்கு வல்லவர் AKDR தரப்புக்கும் ஸ்ரீலங்காவில் இருப்பது வரலாற்றின் ஒரு மீள் சுழற்சியாக பதிவாகியுள்ளது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் அதன் பாதுகாப்பு தரப்பு தனது ஆபரேஷன் பிளாட்டோவை தொடரும் நிலையில் பிரான்ஸ், ஜெர்மனி உட்பட்ட ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலும் யூதர்களின் மத மற்றும் கலாச்சார மையங்கள் உள்ள இடங்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
தற்போது யூதர்களின் ஜோம் கிப்பூர் புனித விரத நாட்கள் இடம்பெற்று வரும் நிலையில் மன்செஸ்டர் நகரில் உள்ள ஹீட்டன் பார்க் ஹீப்ரு சபை என்ற யூதர்களின் சினகோக் ஆலயத்தில் நேற்று ஒரு குரூரமான தாக்குதல் காலை வேளையில் நடைபெற்றது. இந்த தாக்குதலை நடத்திய தாக்குதலாளியும் காவல்துறையால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். சிரியாவிலிருந்து அகதியாக பிரித்தானியாவுக்கு சென்று அங்கு குடியுரிமை பெற்று வாழ்ந்த 35 வயதான அல்ஷாமியை இந்த தாக்குதலை நடத்தியதாக பிரித்தானிய காவல்துறை அறிவித்துள்ளது. பிரித்தானியாவில் ஏற்கனவே குடியேறிகளுக்கு எதிரான போராட்டங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவமும் இடம்பெற்றுள்ளது. இந்த கத்திக்குத்து தாக்குதலில் பலியானவர்கள் போக மேலும் 3 பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை அடுத்து பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டாமர் தலைமையில் அவசரகால கோப்ரா குழு கூடிய பின்னணியில் பிரித்தானியாவில் யூத ஆலயங்களுக்கும் யூத மையங்களுக்கும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தாக்குதலாளியுடன் தொடர்புடைய சந்தேகத்தில் மேலும் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஜெர்மனியின் மிகப்பெரிய விமான நிலையங்களில் ஒன்றான மியூனிச் விமான நிலையத்துக்கு அருகே இனந்தெரியாத பல ட்ரோன்கள், அதாவது ஆளில்லா வான்கலங்கள் பறந்ததை அடுத்து நேற்றிரவு மியூனிச் விமான நிலையம் அவசரமாக மூடப்பட்டது. அண்மைய வாரங்களில் ஐரோப்பாவில் ரஷ்யாவால் மர்மமாக பறக்கவிடப்படுவதான ட்ரோன்கள் குறித்து கதைகள் உலாவரும் நிலையில் அந்த சம்பவங்களின் ஊடுருவலின் நீட்சியாக இந்த சம்பவமும் பதிவாகியுள்ளது. தற்போது பவேரிய வான்பரப்பு கண்காணிப்பில் இருந்தாலும் இன்று காலை மீண்டும் மியூனிச் விமான நிலையம் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்மையில் டென்மார்க்கில் பல மர்ம ட்ரோன்கள் பறந்து சென்ற நிலையில் ரஷ்யாவை குறிவைக்கும் இந்த குற்றச்சாட்டுக்களை நேற்று ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் கேலி செய்தார். ரஷ்ய ட்ரோன்களை சுற்றி ஐரோப்பியர்களால் தூண்டப்பட்ட இந்த வெறித்தனம் மேற்கிலுள்ள தமது உள்ளக பிரச்சனைகளிலிருந்து ரஷ்யாவை நோக்கி கவனத்தை திசை திருப்பும் வகையில் சோடிக்கப்பட்டவை எனவும் புட்டின் குற்றம் சாட்டினார். ரஷ்ய இராணுவத்திடம் இன்னும் லிஸ்பன் வரை பறக்கக்கூடிய ட்ரோன்கள் இல்லை எனவும் இனிமேல் தான் டென்மார்க்கில் ட்ரோன்களை பறக்க விட மாட்டேன் எனவும் புட்டின் நகைச்சுவையாக கேலியாக ஐரோப்பாவை தாக்கினார். போலந்தும் அதன் நேட்டோ நட்பு நாடுகளும் அண்மையில் தமது வான்வெளியில் ரஷ்ய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறிய நிலையில் புட்டினின் இந்த கேலி வந்திருக்கின்றது. ஐரோப்பாவின் இராணுவ மயமாக்கலை தான் கவனித்து வருவதாகவும் ஐரோப்பாவின் அச்சுறுத்தல்களுக்கு தான் நிச்சயமாக பதிலளிக்கப் போவதாகவும் புட்டின் நேற்று குறிப்பிட்டுள்ளார். தென்மேற்கு ரஷ்யாவின் சோச்சி நகரில் நடந்த ஒரு விவாத மன்றத்தின் போதுதான் புட்டின் மணிக்கணக்காக இந்த கருத்துக்களை தெரிவித்து பிரான்ஸ் அண்மையில் ரஷ்ய எண்ணெய் தாங்கி கப்பல் ஒன்றை இடைமறித்த சம்பவத்தை கடற்கொள்ளை எனவும் குற்றஞ்சாட்டியிருக்கின்றார். தொடர்ந்தும் ஐரோப்பாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான முறுகல்கள் அதிகரித்து வரும் நிலையில் ரஷ்ய அரசு தலைவரின் இந்த கருத்து வந்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.